அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 13/8/2025 ஆடி மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:04. சூரிய லக்னம் கடகம். பூரம் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்காது. பொறுமையுடன் இருந்தால் பல நன்மைகள் காணலாம். வெறுமை இருப்பது போன்ற உணர்வு உங்களிடம் காணப்படும். தியானம் மேற்கொள்வதன் மூலம் இந்த சூழ்நிலைகளை நீங்கள் சமாளித்து அமைதி பெறலாம். பணிகளை மேற்கொள்வதில் தடைகள் காணப்படலாம். இன்று நீங்கள் திட்டமிட்டு பணியாற்றுவது மிகவும் அவசியம். உங்கள் துணையிடத்தில் சகஜமாக இருக்க வேணும். இதனால் உறவின் நல்லிணக்கத்தையும் மகிழ்ச்சியும் தக்க வைக்க முடியும். நிதி விஷயத்தை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. தேவையற்ற குழப்பங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று சீரான பலன்கள் கிடைக்காது. சவால்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை காணப்படும். நீங்கள் பொறுமையுடனும் திறமையுடனும் இதனை கையாள வேண்டும். தான தர்மங்கள் போன்ற தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலம் அமைதி பெறலாம். சக பணியாளர்களுடன் சில அசௌகரியங்களை உணர்வீங்க. இந்த மாதிரியான அற்ப விஷயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டியது நல்லது. உங்கள் துணையிடத்தில் பேசாமல் அமைதியாக இருப்பதும் நல்லது. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தில் ஏற்படும் அதிகப்படி செலவுகளை சமாளிக்க நீங்கள் கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படாது. கால்வலியால் அவதிப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று குழப்பங்களும் வருத்தமான ஒரு மனநிலையும் காணப்படும். இன்றைய நாளை சமாளிக்க நீங்கள் அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டும். பணியிடத்தில் பணிகள் இறுக்கமாக காணப்படுவதால் நீங்கள் மும்பரமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சக பணியாளர்களுடைய எதிர்ப்பை நீங்கள் சந்திப்பீங்க. உங்களுக்கு கவலையளிக்கும் வகையில் இருக்கு. சிறப்பாக பணியாற்ற பணிகளை திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். உங்கள் துணையிடத்தில் பொறுமையின்றி நடந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே சூடான விவாதங்கள் ஏற்படும். இதனை தவிர்க்க நீங்கள் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். நிதி வளர்ச்சியில் தடைகள் காணப்படலாம். கையில் இருக்கக்கூடிய பணத்தை சேமிக்க வேண்டியது அவசியம். தேவையற்ற செலவுகளால் உங்களுக்கு கவலை ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சிக்கு முயற்சி எடுக்க வேண்டியது நல்லது. இன்றைய நாள் சாதகமாக இருக்கு. உங்களுடைய இலக்குகள் நிறைவேறக்கூடியதாகவும் திருப்தியும் நல்ல ஒரு உணர்வும் உங்களிடம் காணப்படலாம்.
புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. சாதித்தது போன்ற உணர்வு உங்களிடம் காணப்படும். எனவே நீங்கள் சிறப்பாக உணர்வீங்க. இன்று உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேசுவதற்கு உகந்த நாள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வும் மகிழ்ச்சியும் வளரக்கூடியதாக இருக்குது. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. ஊக்கத்தொகை வகையில் உங்களுக்கு பண வரவு ஏற்படும். பணம் சேகரிக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. நல்ல சுறுசுறுப்பு மற்றும் மனதிடம் காரணமாக உங்களிடம் ஆற்றல் நிரம்பி இருக்கும். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. சிம்மம் ராசி நண்பர்களே, சாதகமான பலன்கள் கிடைக்காது. நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்படுவீங்க. முடிவுகளை விரைந்து எடுப்பீங்க. இதனால் பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படலாம். உங்களுடைய பிரச்சனைகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் சிறந்த பலன்களை காணலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை காணப்படும். இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தும். சக பணியாளர்களிடமிருந்து சில தொல்லைகள் நீங்கள் எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்கு. உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நல்ல ஒரு புரிந்துணர்விற்கு அனுசரணையான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். தேவையற்ற செலவுகள் காரணமாக பணம் கரையக்கூடியதாக இருக்கு. சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கு. தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய செயல்களில் கவனமாக இருக்க வேண்டும். சாதகமான பலன்கள் கிடைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சூழ்நிலைகளில் நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். இசை கேட்டல் மற்றும் திரைப்படம் பார்த்தல் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவது நல்லது. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பணிகளை கவனமாக நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய பணிகளில் மிகுந்த கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் தகவல் தொடர்பில் காணப்படும் பிரச்சனை காரணமாக உங்கள் துணையிடத்தில் உறவில் பாதிப்பு ஏற்படக்கூடியதாக இருக்குது. உறவின் நல்லிணக்கம் காண இத்தகைய உணர்வை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் உறவின் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. நிதியை பொறுத்தவரை எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் அதிக பணம் சம்பாதிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். இதனால் நீங்கள் கடினமாக உணர்வீங்க. பதட்டம் காரணமாக கால்களில் மூட்டுகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியதும் ரொம்பவும் நல்லது அப்படின்னே சொல்லலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்று முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி உங்களுடைய முயற்சிகளை வெற்றி காணலாம். மொத்தத்தில் இன்று மகிழ்ச்சியான ஒரு நாள். பணி தொடர்பான பயணம் காணப்படுகிறது. குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பதன் மூலம் உங்களுடைய திறமை வெளிப்படலாம். இனிமையான வார்த்தைகள் மூலம் உங்கள் துணையை மகிழ்விக்கக்கூடியதாக இருக்கு. பயணங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. நம்பிக்கையான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு.
விருச்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கடின உழைப்பு மற்றும் இடைவிடாத முயற்சி லாபகரமான பலன்களை கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய வளர்ச்சியை மேம்படுத்தக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. கடினமான பணிகளை நீங்கள் எளிதாக மேற்கொள்ளலாம். உங்களுடைய செயல்திறன் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு சென்று வருவீங்க. இதனால் உறவின் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி காணக்கூடியதாக இருக்குது. பணம் சேமிப்பதற்கான அதிர்ஷ்டமான ஒரு நிலை இருக்குது. இதனால் உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடியதாக இருக்குது. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். மனநிலை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்குது. தனுசு ராசி நண்பர்களே, திருப்திகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இலக்குகளை நீங்கள் திட்டமிட்டு திறமையாக நடத்த வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. பணிகளை பொறுத்தவரை இன்று குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாத ஒரு நிலை காணப்படும். மனநிலை மாற்றத்தால் பாதிப்பு ஏற்படும். இதனால் உங்கள் துணையிடத்தில் நல்லுறவு காண இயலாது. உறவின் நல்லிணக்கம் காண நீங்கள் அமைதியான போக்கை மேற்கொள்ள வேண்டும். கவனக்குறைவு மற்றும் அஜாக்கிரதை காரணமாக பண இழப்புகள் ஏற்படலாம். பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. இன்று சிறிது பதட்டம் காணப்படும். இதனால் கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, கவனமாக கையாள வேண்டிய கடினமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இசை கேட்பது மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதன் மூலம் மன ஆறுதல் பெறலாம். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது சில போராட்டங்களை நீங்கள் சந்திப்பீங்க. சக பணியாளர்கள் மூலம் பிரச்சனைகள் தீர்க்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். உங்கள் துணையிடத்தில் சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்று ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கும்பம் ராசி நண்பர்களே, எதிர்பாராத வரவுகளும் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்துவதன் மூலம் அதிகம் சாதிக்கலாம். பணியில் உங்களுடைய செயல்திறன் மேலதிகாரிகளின் பாராட்ட பெறும். குறித்த நேரத்திற்குள் முன்பே பணிகளை முடிப்பதற்கு உகந்த நாளாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் சகஜமாக நடந்து கொள்வீங்க. இதனால் உங்களுக்கு நிதி நிலைமை சீராக இருக்கக்கூடியதாக இருக்குது. அல்லது பூர்வீக சொத்து வகையில் உங்களுக்கு பணவரவு காணக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று திடமான மனநிலை காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக அமைஞ்சிருக்கு.
மீனம் ராசி நண்பர்களே, அதிர்ஷ்டமான ஒரு நாள். நீங்கள் திருப்திகரமான பலன்கள் கிடைக்கக்கூடிய சாதகமான ஒரு நாள். பணியில் உங்களுடைய நேர்மை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். சரியான நேரத்தில் பணிகளை முடிப்பது சக பணியாளர்களின் கவனத்தை ஈர்க்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய பணிகளில் திறமை வெளிப்படும். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.